நாம் இன்றைக்கி ஹெல்த்தியான breakfast recipe எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இது Breakfast மட்டும் இல்லாமல் டின்னராகவும் யூஸ் பண்ணிக்கலாம். சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு ரெசிபி. முக்கியமாக வெயிட் லாஸ் பண்ணுறவங்க இந்த ரெசிபியை மிஸ் பண்ணிடாதீங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த ரெசிபி செய்ய முதல்ல 1 கப் அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்துக்கோங்க. அதே கப்பால் 1 கப் துவரம்பருப்பு எடுத்துக்கோங்க. அரை கப் அளவுக்கு பாசிப்பருப்பு, 2 டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. இதில் நம்ம ரைஸ் எதுவுமே சேர்க்க தேவையில்லை. உங்களுக்கு ரைஸு சேர்க்கணும்னு நினச்சிங்கன்னா அரை கப் அளவுக்கு அரிசி சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையுமே 2லேருந்து 3 தடவை நல்லா கழுவிட்டு பருப்பு முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்து 2 மணி நேரத்துக்கு ஊற வச்சுக்கோங்க. இப்போ பருப்பு 2 மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு. எடுத்து பார்த்தீங்கன்னா டபுளாக இருக்கும் சைஸு. விரல்களால் இப்படி நசுக்கி பார்த்தீங்க அப்படின்னா பருப்பு ரெண்டாக உடையும். அதுதான் பக்குவம். இப்போ இதை வந்து மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். மிக்சி ஜாருக்கு மாற்றினதுக்கப்புறம் இதில் 1.5 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கோங்க. சோம்பு சேர்த்து செய்யும்போது ஃப்ளேவர் ரொம்ப சூப்பராக இருக்கும். 20 மிளகு சேர்த்துக்கோங்க. பருப்பு ஊற வச்ச தண்ணி கொஞ்சமாக சேர்த்து இதை நல்லா ஸ்மூத்தாக திக்காக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. தண்ணியாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் திக்காக தான் இருக்கணும். அரைச்சிட்டு வந்த மாவை இப்போ வேறொரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். வேறொரு பவுலுக்கு மாற்றினதுக்கப்புறம் இதில் மிக்சி ஜாரில் இருக்கிற அந்த மாவை கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அலம்பி இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டு பாருங்கள். கன்சிஸ்டன்சி எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்கள். இந்த திக்னஸுக்கு தாங்க இருக்கணும். இதான் பர்ஃபெக்டான கன்சிஸ்டன்சி. ஒருவேளை உங்களுக்கு ரொம்ப தண்ணி ஆயிடுச்சு அப்படின்னா நீங்கள் அரை கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கலாம். இதில் 2 நீல வாக்கில் நறுக்கின வெங்காயம், ஒரே ஒரு குடமிளகாய் பொடியாக நறுக்குனது, ஒரு பெரிய சைஸ் கேரட் பொடியாக நறுக்குனது. இந்த ரெசிபிக்கு ரொம்ப முக்கியமான பொருள் வந்து தேங்காய் தாங்க. தேங்காய் துருவல் ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கொத்தமல்லி இலை சேர்த்து இதை கலந்து விடுங்க. தேங்காய் துருவல் சேர்த்து செஞ்சு பாருங்கள். டேஸ்ட்டில் சும்மா அப்படியே நீங்களே மெய் மறந்துடுவீங்க, அவ்வளவு டேஸ்டியாக இருக்கும். தேங்காய் துருவலை நிச்சயமாக ஸ்கிப் பண்ணிடாதீங்க. இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1/2 டீஸ்பூன் தனி மிளகாய் தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு பிஞ்ச் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துக்கோங்க. பேக்கிங் சோடா ஆப்ஷனல் தான், உங்களுக்கு தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடலாம். 1 டேபிள் ஸ்பூன் தண்ணி சேர்த்து இதை மறுபடியும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. வெங்காயத்தை பொடியாக நறுக்கி போடுறதுக்கு பதிலாக நீல வாக்கில் நறுக்கி போடுங்க. அதே போல் கொஞ்சம் நிறையாவும் போடுங்க, டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். நீங்கள் சின்ன வெங்காயம் இருந்தால் அதை கூட யூஸ் பண்ணிக்கலாம், அது இன்னும் வேறு லெவலில் இருக்கும். இப்போ எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கடாயை நான் ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். இது போல் குழியான ஒரு கடாயை எடுத்துக்கோங்க. இதில் நல்லெண்ணெய் அல்லது கடலெண்ணெய் ரெண்டு மட்டும் சேருங்க. ரிஃபைண்ட் ஆயில் யூஸ் பண்ணாதீங்க, வெயிட் லாஸ் பண்ணுறவங்களா இருந்தால் சொல்கிறேன். இதில் கடுகு ஒரு 1/4 டீஸ்பூன், கொஞ்சமாக கொத்தமல்லி இலை பொடியாக நறுக்குனதை சேர்த்து தாளிச்சிட்டு 2லேருந்து 3 கரண்டி அளவுக்கு மாவு எடுத்து இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு லைட்டாக இப்படி பரப்பி விடுங்க. பரப்பி விட்டுட்டு மூடி போட்டு 3லேருந்து 4 நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணுங்கள். நீங்கள் லோ ஃப்ளேமில் வச்சு பொறுமையாக தான் குக் பண்ணணும். அவசர அவசரமாக குக் பண்ணினீங்க அப்படின்னா வெளியில எல்லாம் கருகிடும், உள்ளே சுத்தமாக வேகவே வேகாது. அதனால் நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு பொறுமையாக குக் பண்ணி எடுங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா 3 நிமிஷம் ஆகிட்டுருக்கு. நான் ஒரு சைடு வேக வைக்கிறதுக்கு மட்டுமே. இதை இன்னொரு சைடு திருப்பி விட்டுக்கலாம். இந்த சைடும் 3லேருந்து 4 நிமிஷத்துக்கு பொறுமையாக குக் பண்ணிக்கோங்க. இந்த ரெசிபி செய்கிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்தாலும் டேஸ்ட்டு சும்மா அட்டகாசமாக இருக்குங்க. வெளியில் அவ்வளோ கிறிஸ்பியாக இருக்கும். வெங்காயத்தோட ஃப்ளேவர், அந்த தேங்காயோட ஃப்ளேவரோடு சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதே போல் இந்த ரெசிபி வந்து ஒன்றுக்கு மேலே இந்த dosai சாப்பிடவே முடியாது. ஒன்று சாப்பிட்டாலே வயிறு நல்லா ஃபுல்லாகிடும். அதனால் வெயிட் லாஸ் பண்ணுறவங்க, டயட்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த ரெசிபி ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அவ்வளோதான், பர்ஃபெக்டான நமக்கு ஹெல்த்தியான Breakfast ரெடி ஆகிடுச்சு. இந்த ரெசிபியை மிஸ் பண்ணிடாமல் இன்றைக்கி நைட்டே உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். குழந்தைங்களாக இருக்கட்டும், பெரியவங்களாக இருக்கட்டும், காலேஜ் படிக்கிற பசங்களாக இருக்கட்டும், விரும்பி சாப்பிடுவாங்க. இதுக்கு சைடிஷ் பார்த்தீங்கன்னா ஹோட்டல் ஸ்டைல் தக்காளி சட்னி தான் நான் செஞ்சுருந்தேன். ரொம்ப சூப்பராக இருந்தது காம்பினேஷன் வந்து. நீங்களும் அதே ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி நிச்சயமாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போல் டேஸ்டியான ரெசிபிகளை தெரிஞ்சுக்க மறந்துடாமல் Anitha tasty corner Tamil சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.